நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக சுற்றுலா தலங்களில் பயணிகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. களக்காடு பகுதியில் பெய்யும் கனமழை காரணமாக தலையணை சூழல் சுற்றுலா பகுதியில் குளிக்க பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருக்குறுங்குடி நம்பிக்கோவில் பகுதிக்கும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்கியது. வேதாரண்யம், கோடியக்கரை, திருப்பூண்டி, கீழ்வேளூர், கீழையூர், திருமருகல், திட்டச்சேரி, நாகூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு மழையில் நனைந்தவாறு சென்றனர். இதேபோல் வேலைக்கு செல்வோரும்
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே நாகை மாவட்டம் முழுவதும் தொடர் மழையால் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு கருதி அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்துக் கொள்ளலாம் என நாகை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி உத்தரவிட்டுள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக மூன்றாம் கட்டமாக 27 நாட்கள் தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முதற்கட்டமாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்காக கடந்த 9 நாட்களாக வினாடிக்கு 3000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு நேற்று காலை நிறுத்தப்பட்டது. மதுரை மாவட்ட தேவைக்காக இன்று காலை 6 மணி முதல் வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. வருகிற 29ஆம் தேதி வரை 10 நாட்கள் திறந்துவிடப்பட்ட பின் மூன்றாம் கட்டமாக சிவகங்கை மாவட்டத்திற்கு திறக்கப்பட உள்ளது.